அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது, ஊரு சனம் தூங்கிருச்சே என்ன நீயும் சேரும்போது, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது, தாமரப்பு நீயும் எந்தன் மார்போடு சாயும் போது, உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே.
கவலைப்படாத மகள், உனக்கென்று ஒருத்தன் எங்கேயோ ஒரு மூலையில் பிறந்திருப்பான். பக்கத்து ஊரில் ஒரு கல்யாண புரோக்கர் இருக்காராம். நான் போய் அவரை பார்த்து பேசித்து வாரேன்.
போயிட்டு ஒரு நல்ல முடிவோட வாங்க.
அன்பான வாடிக்கையாளர் பெருமக்களுக்கு ஓர் இனிய நற்செய்தி. கேன்சாம் மாப்பிள்ளை லீசிங் கம்பெனி ஒன்று முதன் முதலில் எமது பிரதேசத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. தங்களது பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை இல்லை என்று பெற்றோர்கள் கவலைப்பட தேவையில்லை. தங்களுக்கு ஏற்றாற்போல் மாப்பிள்ளைகளை தெரிவு செய்து குறைவான பணம் கட்டி மாதாந்த தவணை கட்டணம் செலுத்துவதன் மூலம் மாப்பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளலாம். மிக குறைந்த வட்டி வீதத்தில் மிக தரமான கேன்சமான கருப்பர்களுக்கு கருத்த மாப்பிள்ளை, வெள்ளையர்களுக்கு வெள்ளை மாப்பிள்ளை, பணக்காரர்களுக்கு பணக்கார மாப்பிள்ளை, உங்கள் வசதிக்கேற்ற விதம் விதமான மாப்பிள்ளைகளை உங்கள் கையில் இருக்கும் பணத்துக்கேற்ற சிறந்த அதி உன்னத மாப்பிள்ளைகளை ஒரே நாளில் பெற்றுக்கொள்ள முடியும். உடன் தொடர்பு கொள்ள www.cansam.mappillai.com. நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் கேன்சாம் மாப்பிள்ளை லீசிங் கம்பெனி.
ஐயோ, குறைந்த கட்டணத்தை செலுத்தி மாப்பிள்ளையை கொண்டு போகலாமா? அப்பா, நமக்கு நல்லதா போச்சு.
வாங்க ஐயா வாங்க, மாப்பிள்ளை மாற பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை எடுத்துக்கலாம்.
இவருக்கு விலை என்ன மாதிரி தம்பி? மாசம் எவ்வளவு கட்டணும்?
ஓ, இவருக்கு இப்போ நீங்கள் 50,000 கட்டினால் சரி, பிறகு மாதம் மாதம் 8,000 தான் வரும்.
அவருக்கு இப்போ வெறும் 40,000 கட்டினால் போதும். மாதம் மாதம் 4,500 ரூபா வரும். இதோ இவருக்கு விலை குறையத்தான் ஐயா, வெறும் 28,000 வரும். மாதம் மாதம் சும்மா சின்ன குறைஞ்ச காசு தான், ஒரு 3,000 ரூபா வரும்.
சரி தம்பி, நான் இப்போ இந்த 28,000 கட்டி இவரை எடுக்கிறேனே.
சரி ஐயா, இவரை யார் பேரில் எடுக்க போகிறீங்க?
இவரை தம்பி என்ற மகள் சுமதிர பேரில் தான் எடுக்க போறேன்.
ஓகே ஐயா, கொஞ்சம் இங்கே வாங்க. இப்போ காசை கட்டி போட்டு இந்த பேப்பரில் சைனை வச்சுட்டு உங்கள் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போங்க. பிறகு 3 நாளைக்குள்ளே உங்கள் மகள்ற முழு படம் ரெண்டும் ஐடென்டி போட்டோ காப்பியும் தந்தால்தான் மாப்பிள்ளையை உங்கள் மகள்ற பேரில் பதிவு செய்ய முடியும் ஐயா.
சரி ஐயா சரி, நான் 3 நாளைக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு தாரேன். லட்சுமி, அடியே லட்சுமி.
என்னங்க இன்றைக்கு ஏதோ புதையல் கிடைச்ச மாதிரி சந்தோஷத்தோட வாரீங்க, என்ன நடந்து?
ஆமாண்டி, புதையல் தான் கிடைச்சது. இதோ பாருடி, என் மாப்பிள்ளைய பாரு, எவ்வளவு தங்கமாக இருக்காருன்னு பாரு.
என்னப்பா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கல. யாரப்பா அவரு?
இவரா மகள். இப்ப மகள் இந்த வாகனங்கள் எல்லாம் லீசிங்கில் கொடுக்குற மாதிரி மாப்பிள்ளைங்க லீசிங்கில் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு கம்பெனி ஒன்று வந்துருக்கு. அதில் தான் மகள் உண்ட பேரில் காசை கட்டி போட்டு இவர் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நம்ம மாப்பிள்ளை இல்லாம பட்ட கஷ்டத்துக்கு இப்பதான ஒரு நல்ல பலன் கிடைச்சிருக்கு.
அப்பா
என்ன மகள்?
வெக்கமா இருக்குப்பா.
மகள், இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது. வாங்க மாப்பிள்ளை வாங்க, இனிமேல் நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா? இவன்தானா இவன்தானா மலர் சூட்டும் மணவாளன் இவன்தானா? பகலிலும் நான் கண்ட கனவுகள் நனவாக உனதானே நான் உனதானேன். திருமண நாள் எண்ணி நகர்ந்திடும் என் நாட்கள் சுகமான ஒரு சுமையானேன். இதழ் பிரிக்காமல் குரல் எழுப்பாமல் நான் எனக்கான ஒரு பாடல் பாடிக்கொள்வேன். இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா? இவன்தானா இவன்தானா? மலர் சூட்டும் மணவாளன் இவன்தானா?
மாமா, நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதும் வாழாமல் போகிறதும் எல்லாம் உங்களோட கையில் தான் இருக்கு மாமா. நீங்கள் மாதம் மாதம் ஒழுங்காக லீசிங்கை கட்டினா தான் நாங்கள் நல்லா குடும்பம் நடத்தலாம்.
ஹலோ, இங்கே சுமதின்றது யாரு?
நான் தான் சுமதி. யார் நீங்க?
நாங்கள் கேன்சம் மாப்பிள்ளை லீசிங் கம்பெனிலேருந்து வாரோம். உங்கள் மாப்பிள்ளை எங்க? நீங்கள் 3 மாதமாக லீசிங் காசு கட்டல, அதால் மாப்பிள்ளைய தூக்கிட்டு போக போகிறோம்.
ஐயோ சுமதி, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுடி. நம்ம திருமணம் முடிச்சு 6 மாதம் ஆகுது. எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கோம். இந்த லீசிங் காசை உங்களோட அப்பாட்ட சொல்லி கட்ட சொல்லு சுமதி, ப்ளீஸ் சுமதி.
அடச்சி, இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? 3 நேரம் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு ஒரு வேலைக்கும் போகாம சும்மா கிடந்தனி. தூக்கிட்டு போங்க சார், தூக்கிட்டு போங்க.
விடுகதையா இந்த வாழ்க்கை விடை தருவார் யாரோ? எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ? ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை. ஏழையின் நீதிக்கு கண் உண்டு பார்வையில்லை. பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும்? பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும்? உடம்பில் வழிந்தோடும் உதிரம் உனை கேட்கும், நான் செய்த தீங்கு என்ன? நான் செய்த தீங்கு என்ன?
தூக்குங்க தூக்குங்க.
ஐயோ மகள், ஏன் மாப்பிள்ளைய தூக்கிட்டு போக சொன்ன? இப்ப என்ன செய்யற?
இல்லப்பா.
என்ன இல்லப்பா நொன்னப்பா?
அது வந்து
அது வந்து என்ன? அது வந்து
இவரை விட ஒரு நல்ல வேற ஒரு மாப்பிள்ளை லீசிங்ல எடுத்து வாங்கப்பா.
அது சரி, இரும்பை கொண்டு லீசிங்கில் கொடுத்து கொஞ்சம் பேரை நிம்மதியை கெடுத்தானுகள். இப்போ மாப்பிள்ளைய லீசிங்கில் கொண்டு வந்து ரெண்டு மகள மனசையும் கெடுத்து இந்த சமுதாயத்தையும் சீர்கெடுத்து அந்த கம்பெனி ஒரு கை பார்த்துட்டு வாரோம். இறாந்த பொல்ல.
Hey buddy, this is a song which is gonna be a massive hit of the year. Thank you.
மாடு செத்தா மனுஷன் தின்னான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க. மாடு செத்தா மனுஷன் தின்னான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க அர்ற நாக்க முக்க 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 அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க. மாடு செத்தா மனுஷன் தின்னான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க.